அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babys.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே
பாரம்பரியம், புதுமை, பிரம்மாண்டம், வெறித்தனமான சுவை.
அந்த மாதிரி இன்னைக்கு ரெண்டு மாசத்துக்கு அப்புறமா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வித்தியாசமான சமையல்.
இருபத்தஞ்சு கிலோ கோழிக்கறி, இருபத்தஞ்சு கிலோ பிரியாணி அரிசி.
இன்னைக்கு புதுமையா ரோட்டு கடை ஃபேமஸ் chicken pakoda biryani செய்ய போறோம்.
பல்ல இருக்கிறவங்க பக்கடா சாப்பிடுவாங்க. பல்ல இருக்கிறவங்க பக்கடா சாப்பிடுவாங்க. பல்ல இல்லாதவங்க பிரியாணி சாப்பிடுவாங்க.
நம்ம சேனல் வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்க பார்க்க நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு chicken pakoda biryani செஞ்சு அசத்தப்புறோம்.
Right, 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 Polarai, right, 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 Polarai.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மில அரைச்சாலே தனி சுவைதான்.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மியில அரைச்சாலே தனி சுவைதான். நான் மஞ்சள் அரைச்சுக்கிறேன்.
நான் இஞ்சியும் பூண்டை அரைச்சிக்கிறேன். பக்கோடாவுக்கு மசாலா கலந்துக்கு அப்புறம் நானும் கஷ்டப்பட்டு அரைச்சா இஞ்சி விழுத சேர்த்துக்கலாம்.
அடுத்தது பூண்டு விழுது, சோள மாவு, கடலை மாவு, அரிசி மாவு,
காஷ்மீர் தனி மிளகாய் தூள்,
மல்லித்தூள், தயிர், உடைச்சு வச்ச முட்டை,
தூளப்பு. ரோட்டு கடை ஃபேமஸான பக்கோடாவுக்கு மெயினாக மசாலா தான். இன்னைக்கு வந்து நம்ம கரம் மசாலா வந்து ரெடிமேடாக சேர்க்க போகிறது இல்லை. நம்ம Village Babys ரெடி பண்ண குட் பேபி கரம் மசாலாங்க. எல்லாத்துக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். முக்கியமாக பிரியாணி, கிரேவி அண்ட் கறி எல்லாத்துக்கும் செம்மையா இருக்கும். இதுல வந்து நூறு சதவீதம் சேஃபாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒன்லி ஸ்பைசஸ் மட்டும் ஆட் பண்ணி பண்ணியிருக்கோம். எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவும் ஆட் பண்ணல, ஃப்ரெக்ரன்ஸ் எதுவும் ஆட் பண்ணல. நீங்க தாராளமா வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த கரம் மசாலா உங்களுக்கு வேணா வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அமேசான்ல அவைலபிளா இருக்கு. அமேசான் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்க. கருவேப்பிலை,
மிக்சர்,
இந்த அளவுக்கு பிசையணும் பக்கோடாவுக்குன்னா. ஓகே,
லெமனை புளிச்சிக்கலாம்.
சிக்கனை சேர்த்துக்கலாம்.
இருக்குல்லடா அதுல.
பக்கோடா பொரிக்க பாத்திரம், செக்குல ஆட்டின சுத்தமான உருண்டை நல்லெண்ணெய், சுத்தமான கல்லெண்ணெய்.
மசாலா தடவி ஊற வச்ச சிக்கனை எண்ணெயில பொரிச்சிக்கலாம்.
போச்சு, கொத்தா உழுந்துச்சுடா.
குவாலிட்டியாக வாட்ரு வந்து ஃப்ளோ இருக்கும்ல, அது கூட கட் பண்ணி. என்ன நாளைக்கு வர சொல்கிறீங்க? நாளைக்கு தான் நெக்ஸ்ட் வீக்கா?
என்ன ஊருன்னு சொல்லுங்க. பொள்ளாச்சி இன்னைக்கு போக வண்டி.
நாளைக்கு இல்லையா, நாலு கட்சி அண்ணா.
என்ன ஊருன்னு சொல்லுங்க.
சூடாக தான் இருக்கு.
அக்கா.
லாஸ்ட்டானா தம் போடும்போது கிண்டிட்டு.
chicken pakoda ரெடி ஆயிட்டு இருக்கு. காய்கறி வெட்டி ரெடியா இருக்கு.
மசாலா அரைச்சு ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம்.
chicken pakoda biryani செய்ய முதல்ல சுத்தமான எண்ணெய் ஊத்திக்கலாம்.
அடுத்தது பட்டை, கிராம்பு, சோம்பு, ஸ்டார் அன்னாச்சி பூ, ஏலக்காய், பிரியாணி இலை. அம்மில அரைச்சா இஞ்சி விழுது.
அம்மியில அரைச்ச பூண்டு விழுது.
கீர்னா பச்சை மிளகா. வெட்டி வச்ச வெங்காயம்.
வெட்டி வச்ச வெங்காயம். நறுக்கி வச்ச தக்காளி.
புதினா.
காத்துல வர
இருக்குதுக்கா பிரியாணி
பசுமாட்டு தயிர். அதுல தூள் போட்டுருமா?
தனி மிளகாத்தூள், மல்லித்தூள்,
Good baby garam masala,
கல்லப்பு,
பிரியாணிக்கு
தண்ணி,
பிரியாணிக்கு
தண்ணி,
பிரியாணி அரிசியை சேர்த்துக்கலாம்.
தண்ணியெல்லாம் சொல்லியிருக்கோம்.
பிடிச்சிக்கிறியாக்கா? கரண்டி.
சிக்கன் பக்கோடாவை சேர்த்துக்கலாம்.
chicken pakoda நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குங்க. டேஸ்ட் செம்மையா இருக்கு. நீங்க பிரியாணி வேற லெவல்ல இருக்க போகுது.
வாசனைக்கு கொத்தமல்லியும் புதினாவும்.
பத்மா, தண்ணியே இல்லை.
ஊரே மணமணக்க, வீடே கம கமக்க,
ரோட்டு கடை ஃபேமஸ் ஆன
மொறுமொறுப்பான சுவையான ready.
Chicken pakoda biryani chicken rice. சுவையான சூப்பரான ரோட்டு கடை ஃபேமஸ் chicken pakoda biryani அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
நான் எவ்வளோ பிரியாணி சாப்பிட்ருக்கேங்க. சிக்கன் பிரியாணி, தலப்பாக்கட்டு பிரியாணி, ஹைதராபாத், திண்டுக்கல், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரியாணி சாப்பிட்ருக்கோம். நம்ம சேனல்ல நிறைய பிரியாணி செஞ்சுருக்கோம். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த ரோட்டு கடை ஃபேமஸ் அந்த ஸ்டைலில் சிக்கனை வந்து பக்கோடா மாதிரி பண்ணி அந்த பிரியாணியில் சேர்த்ததெல்லாம் சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாகவே ஒரு புதுவிதமான சுவையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.
பிரியாணினாவே பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். அதுலயும் இன்னைக்கு மொறுமொறுப்பான chicken pakoda பொரிச்சு பிரியாணியில போட்டு செஞ்சதெல்லாம் நல்லா ஒரு சுவையா இருக்கு. பெரியவங்கள இருந்து சின்னவங்க வர நல்லா விரும்பி இன்னைக்கு சாப்பிட போறாங்க. இன்னைக்கு
நாங்க செஞ்ச பிரியாணிங்க பிரியாணி மாதிரி இல்ல, சிக்கன் ரைஸ் மாதிரி இல்ல.
சிக்கன் ரைஸ் மாதிரியா இருக்குன்னு சொல்லு.
இல்லையே.
இரண்டும் கலந்த கலவையாக இருக்கிறது.
நாங்க செஞ்ச பிரியாணி பிரியாணி மாதிரி இருக்கு, சிக்கன் ரைஸ் மாதிரி இருக்குங்க. ஆனா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு.
வித்தியாசம்னா இதாங்க வித்தியாசம். மொத்த பிரியாணியுமே தோத்து போயிடும் இந்த ஒத்த பிரியாணி கிட்ட. Chicken pakoda biryani சூப்பர்.
நாங்களே செஞ்ச ரோட்டு கடை chicken pakoda biryani சுவையோ சுவை.
சுவையோ சுவை.